Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். நம்ம சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து சில விஷயங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்டர் டெலிவரி, அதாவது டெலிவரி பிரசவம் முடிஞ்ச பிறகு, அதாவது முடிஞ்ச உடனே அடுத்த ரைட் ஆஃப்டர் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நமக்கு பத்து மாதமும் ஒம்ப ஒன்பது மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா டெலிவரிக்கு அப்புறமா நமக்கு வந்து ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த ப்ளீடிங் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எவ்வளோ நாளைக்கு இருந்தால் அது வந்து நார்மல், எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கலாம், எப்படி இருந்தால் அது வந்து பிரச்சனைன்னு நினச்சி நம்ம டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சி செக்ஷனுக்கு எப்படி இருக்கும், நார்மல் டெலிவரிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து டெலிவரி உங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சிருக்கு, இல்லை நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, டெலிவரி வந்து முடியிற வரப்போகிற டைமில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டெலிவரிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த ப்ளீடிங் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும், சி செக்ஷனுக்கு எப்படி இருக்கும், நார்மல் டெலிவரிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து சி செக்ஷன் நார்மல் டெலிவரி அப்படிங்கிற வித்தியாசமெல்லாம் கிடையாது. ரெண்டுலேயுமே ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து டெலிவரி வரைக்கும் கர்ப்பப்பை நல்லா குழந்தை வளர வளர நல்லா விரிஞ்சு பெருசாக இருக்கும், க்ரோத் ஆகிருக்கும். அது டெலிவரிக்கு அப்புறமா சுருங்க சுருங்க தான் உங்களுக்கு அந்த ப்ளீடிங் வருது. ஸோ அப்படி இருக்கிறப்போ ரெண்டுக்குமே சேம் தான். அது சி செக்ஷனாக இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கர்ப்பப்பை சுருங்குறது தான் வந்து கணக்கு. அப்போ கர்ப்பப்பை சுருங்கி நல்லா உங்களுக்கு இதாக க்ளீன் ஆகுற வரைக்குமே உங்களுக்கு அந்த ப்ளீடிங் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில பேருக்கு முப்பது நாள், அதாவது முப்பது நாள் வரைக்கும் ப்ளீடிங் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நாளில் முடியும். அது அவங்கவுங்களோட உடல்வாக பொறுத்தது. ஆனால் எவ்வளோ நாள் வரைக்கும் அது சேஃபு, எவ்வளோ நாள் வரைக்கும் அந்த ப்ளீடிங் சேஃப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் எப்போவுமே சொல்கிறது ஆஃப்டர் டெலிவரி சிக்ஸ் வீக்ஸ், அதாவது ஆறு வாரங்கள். அப்போ ஆறு வாரங்கள்னால் பாருங்கள் ஃபார்ட்டி டூ டேஸ். அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்குமே உங்களுக்கு அந்த ப்ளீடிங் வந்துச்சு அப்படின்னா அது நார்மல் தான். என்ன ஒரு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு டெலிவரி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோ வந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சு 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 கடைசியாக முப்பது நாளுக்கு அப்புறமும் உங்களுக்கு ப்ளீடிங் இருக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு நாளைக்கே ஒரு பேடு அந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த ப்ளீடிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றபடி நார்மலாக அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேடு வந்து நாப்கின் வந்து நீங்கள் மாற்றுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது நார்மல் தான். அதையும் விட ரொம்ப அதிகமாக எழுந்திருச்சா, உட்காந்தா, நடந்தா, சாப்பிட்டா அப்போல்லாம் வந்து ரொம்ப ப்ளீடிங் அப்படி கொட்டுது, எனக்கு வந்து மயக்கம் வருது, கிட்டினஸ் இருக்குது, கான்சியஸ் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சூழ்நிலை வந்தது அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிடணும். நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே இருக்கீங்க அப்படின்னாலும் அப்போவே நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் என்னவோ அதை பார்த்துடணும். இல்லை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படி இருக்குனாலும் நீங்கள் இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும், வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதாவது எப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா ரைட் ஆஃப்டர் டெலிவரி, அதாவது டெலிவரி முடிஞ்சு ஒரு பத்து நாளுக்குள்ளே. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி அந்த பத்து நாளில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேட் தான் மாற்றுற மாதிரி இருக்குது, மேனேஜபிளாக இருக்குது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் போக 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 அது படிப்படியாக அப்படியே குறைஞ்சு கடைசியாக ரொம்ப கம்மியாக அப்பப்போ லைட்டாக, இப்போ எப்படி நமக்கு நார்மல் பீரியட்ஸ் டேஸில் அஞ்சு நாள் பீரியட்ஸ் வருது அப்படின்னா ஒரு மூ மூணு நாள் வந்து நல்லாயிருக்கும், நாலு அஞ்சுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக குறைஞ்சி அப்படியே ட்ராப் ட்ராப்பாக வரும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு கொஞ்சமாக அந்த மாதிரி படும். ஸோ இது வந்து நார்மல். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நார்மல். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.